வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி Avrakkai Paruppu Sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு Avrakkai ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாரெல்லாம் எடுத்துகிட்டு இதுக்கு நான் துவரம்பருப்பு ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரேஷன் பருப்பு இல்லை ஸ்டோர் பருப்பு, எந்த பருப்பாக இருந்தாலும் கடைப்பருப்பு எந்த பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. நான் குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா கழுவிட்டு. இப்போ இதுக்கு வந்து நான் இன்றைக்கி புளி சேர்த்த போகிறது இல்லைங்க. தக்காளி தாங்க மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 5 பழம் சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறேன். விளக்கெண்ணெய் சேர்த்ததுனால குளிர்ச்சியும் கூட. பூண்டு பல் தாராளமாக ஒரு 10-12 பல் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா பருப்பு முழுகி நல்லா மேலே ஒரு இன்ச் அளவுக்கு நல்லா தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு விசில் வச்சுருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டேங்க. ஒரு 3 விசில் வரட்டுங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வெறப்பாக வேணும்னா ஒரு விசில் கூட விட்டுக்கலாம். நான் வந்து கடைய மாட்டேன், அப்படியே சேர்த்திக்குவேன். அதனால் இப்போ Avrakkai கழுவிட்டு வந்துடலாம். தக்காளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அவரைக்காயும் தண்ணியில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். ஃபஸ்ட்டே நான் தாளித்து சேர்த்திக்க போகிறேங்க. ஏன்னா டைம் எடுக்குன்றதுனால இப்போயே தாளிச்சிட்றேன். உங்களுக்கு டைம் இருக்குதுன்னா நீங்கள் பொறுமையாக கடைசியாக கூட தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடுனதும் கடுகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் நல்லா கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி வெங்காயம்னு சொல்லுவோம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது 1 சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் எப்போவுமே குழம்பு வச்சுட்டு கடைசியாக தாளிப்பேன். ஒரு சில நேரம் வந்து இந்த மாதிரியும் செய்வேன். ஏன்னா குயிக்காக நம்மளுக்கு டக்குன்னு வேலையை முடிஞ்சிரும். லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது டைம் எடுக்குன்றதுனால. இப்போ பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் தான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கட்டி பெருங்காயம் நான் ஏற்கனவே பொரிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ நம்ம Avrakkai சேர்த்திக்கலாம். தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த Avrakkai. இது வந்து பட்டை அவரைக்கான்னு சொல்லுவோம், பெரிய அவரைக்கான்னு சொல்லுவோம். அதுதான் நான் எடுத்து வச்சுருந்தேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிட்டேன். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த காய் வெங்காயத்தோடு நல்லா வதங்கி வரட்டும். அந்த லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது குயிக்காக நம்மளுக்கு ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து குழம்பு சீக்கிரமாக வச்சிடலாம். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிருச்சு. அதே சமயம் நல்லா 1 நிமிஷம் போல் நல்லா காயை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. எங்களுக்கு இது போதுமான அளவாக இருக்கும். இப்போ அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. மசாலா சேர்த்தனோடனே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ பருப்பு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற தண்ணியை வந்து சேர்த்திக்கலாங்க. பருப்பை வந்து அப்படியே லைட்டாக வடித்து அப்படியே எடுத்துக்கலாங்க. தண்ணி பாருங்கள், இது பத்தாது, அதனால் மிக்சி கழுவி தக்காளி அரைச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அரைச்ச மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். தட்டு போட்டு மூடிடுங்க. ரொம்ப மூட வேண்டாம், ஃபுல்லாக இப்படி இந்த அளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் போதும். ஒரு 3 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா காய் வெந்து வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். குயிக்காக நம்மளுக்கு என்ன வதக்கி போடுறதுனால குயிக்காக வெந்து வந்துடும். இப்போ பருப்பை நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். வேக வச்சிருக்க எடுத்து வச்சிருக்கிற பருப்பை சேர்த்திக்கிறேன். எனக்கு வந்து கடையணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு விசில் விட்டிங்கன்னா ஒரு சில நேரம் வேகாது, அதனால தான் நான் 3 விசில் விட்டு எடுப்பேன். இது நல்லா வேகாத இருக்கிறதுனால 3 விசில் விட்டுக்கிறேன். ஒரு சில பருப்புக்கு சீக்கிரமாக ஒரு விசிலே வெந்து போயிடும். நீங்கள் அது பருப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பருப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் உப்பு சேர்த்திருக்கேங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது இப்போ வந்து நான் மாங்காய் சேர்த்திக்கிறேன். புளி இதில் சேர்த்தலைங்க. ஆனால் இது மாங்காய் எதுக்காக சேர்த்துறேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், மாங்காய் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சேர்த்திக்கிறேன். இது மாங்காய் வந்து லைட்டாக இனிப்பு சுவை தாங்க இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாங்காய் வேணுன்றவங்க சேர்த்திக்குவாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். புளிப்பாக இருந்தால் சேர்த்தாதீங்க, ஏன்னா நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்திருக்கனால புளிப்பு மாங்காய் இருந்தால் சேர்த்திடாதீங்க. தக்காளி கம்மி பண்ணிட்டு கூட சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பருப்பு சேர்த்துன உடனே நம்ம மாங்காயும் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்தோடனே அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளுடைய பருப்பு Avrakkai சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கெல்லாம், சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குயிக்காக நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிருங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்களுடைய லஞ்சுக்கு நான் இந்த பருப்பு Avrakkai சாம்பார் தாங்க செஞ்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.